அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான மிராக்கிளான மேஜிக்கலான ஒரு டே வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ திரும்ப திரும்ப நம்ம பார்க்கும்போதும் அது நம்மளுடைய கண்ணில் படும்போதும் அது ஒரு மிராக்கிள் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கூட இது போல் மிராக்கிள் டேல செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம செய்யும்போது இன்னும் நமக்கு பலன் வந்து வேகமாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ மாசி மாதத்தில் புதுசாக தாலி கயிறு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மாங்கல்ய பலம் வந்து கூடும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாசி மாதத்தில் இப்போ வளர்பிறை நாட்கள் வந்து நமக்கு அடுத்த வாரத்தில் வந்துடும். அப்போ அதை தொடர்ந்து எந்தெந்த நாட்களில் எந்த நேரத்தில் நம்மளுடைய பழைய மாங்கல்ய கயிறு வந்து மாற்றிக்கலாம் என்பது குறித்து தனி பதிவாக வந்து விளக்கத்தோட ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் வந்து பாருங்கள். அதே போல் பிப்ரவரி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரம் என்ன, அந்த நேரத்தில் எப்படி நம்ம வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கோரிக்கை முன் வச்சா அது கட்டாயம் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் கஷ்டப்படுறவங்கெல்லாம் கடுகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்கேன். இந்த மூன்று வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு Miracle Day அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தேதியில் ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அடுத்ததாக பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறதே ரெண்டாவது மாதம். அப்போ இங்கே ஒரு ரெண்டு வருது. அப்போ நம்மளுக்கு சேர்த்து பார்க்கும்போது ட்ரிபிள் டூ அப்படின்னு வந்து கிடைக்குது. டூ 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 அப்படின்னு வந்து கிடைக்குது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் சந்திரனை குறிக்குது. சந்திரன் வந்து நல்ல பலமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது தீர்க்கமான முடிவு எடுக்கலாம், மனநிலை வந்து சீராக இருக்கும், எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய மனம் வந்து தெளிவாக இருந்துச்சு அப்படின்னாவே அதுவே நமக்கு வந்து முக்கால்வாசி பலனை வந்து கொடுத்துரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்படி சந்திரனுக்கு உரிய எண்ணான ரெண்டு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு ஹைலைட்டடாக வந்து அமைஞ்சிருக்குது. டூ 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 அப்படிங்கிற மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த ட்ரிபிள் டூ ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு குறியீடும் மற்றும் எண்கள் வந்து இருக்குது. அதன்படி பார்க்கும்போது இந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிற ஏஞ்சல் ஆனவங்க நம்ம என்ன கேட்குறோமோ அதை ரெண்டே நாளில் வந்து நிறைவேற்றி தந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தகைய சக்தி வாய்ந்த அந்த தேவதையை நினச்சி இப்போ நம்ம ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து செய்ய போகிறோம். இதன் மூலமாக நம்மளுடைய எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அது ரெண்டு நாட்களுக்குள்ளாரையே நிறைவேறும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வேலை தேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு நாட்களுக்குள்ளார நிச்சயம் வேலை கிடைச்சிரும். அதே போல் வேறு ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் வந்து எடுக்கணும், அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனை சீக்கிரமாக தீரணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே தீந்துரும். ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு பணம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை யாருக்கிட்டேயும் நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, அவங்க இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டா நல்லா இருக்கும், உங்களோட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இன்னும் யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதெல்லாம் வந்து ரெண்டே நாளில் கிடைச்சிரும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை நீங்கள் இன்று மதியம் ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களில் தொடங்கி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்குள்ள, அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் முடிக்கிறது சிறப்பு. இல்லைன்னா இந்த ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்குள்ள அதை தொடங்குறது அப்படிங்கிறதே நல்லது தான். இல்லைன்னா ரெண்டு மணிக்கு தொடங்கி ரெண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்களுக்குள்ள, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது நிமிடங்களுக்குள்ளார நீங்கள் இதை வந்துட்டு செய்யறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இல்லைங்க எங்களால் இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணவே முடியாது, எங்களுக்கு இம்பாசிபிள் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே வந்துட்டு இதை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் நான் சொன்ன டைமுக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சியாவது பண்ணுங்கள். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. இது ரூல்டு ஷீட்டும் எடுத்துக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அடுத்தது எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவையே தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமைனால இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது ப்ளூ கலரை வந்துட்டு சொல்லலாம். பிளாக்கும் தான் இருந்தாலும் நம்ம கருப்பு நிறம் வந்து பயன்படுத்த வேணாம். நீங்கள் வந்துட்டு நீல நிறத்தையே வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மொட்டோட இருக்கிற மாதிரி கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பானது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த கிராம்புக்கு உண்டு. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த கிராம்புக்கு வந்து உண்டு. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்களுக்காகவும் செய்யலாம், உங்கள் கணவருக்காகவும் செய்யலாம். இப்போ கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சை ஒரு ஐந்து முறை நல்லா உள்ளே இழுத்து விட்டீங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ எந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரெண்டு நாளைக்குள்ளாரையே நடக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களோ அதை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் எழுதணும். அதுவும் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முறை வந்து எழுதணும். நீங்கள் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கிறதும் போட்டுக்காததும் உங்களுடைய இஷ்டம். ஆனால் போட்டுக்காமல் வெறும் இந்த ட்ரிபிள் டூவை மட்டும் மென்ஷன் பண்ணி எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். ட்ரிபிள் டூ அப்படின்னு எழுதிட்டு இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு நாளைக்குள்ளார ஒரு லட்சம் பணமோ ரெண்டு லட்சம் பணமோ கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி. எப்படி ட்ரிபிள் டூன்னு போட்டுட்டு ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு எழுதுங்க. வேறு ஏதாவது கோரிக்கைனா ட்ரிபிள் டூன்னு போட்டுட்டு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது நன்றி, இந்த மாதிரி வந்து எழுதுங்க. இப்படி ரெண்டு நாளைக்குள்ளார எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதணும். இப்படி வந்து நீங்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு முறை வந்து நீங்கள் இதைய எழுதிக்கோங்க. அடுத்ததாக நம்மளுடைய சேனல் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க இல்லையா, இந்த சமயத்தில் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் இப்போ நீங்கள் என்ன கோரிக்கை நடக்கணும்னு நினச்சிங்களோ அதை வந்துட்டு இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு லைன் சொன்னேன் இல்லையா, அதே லைனையே நீங்கள் வந்துட்டு இங்கே கமெண்ட்லேயும் வந்துட்டு எழுதலாம். ட்ரிபிள் டூ ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை எல்லாருமே இன்றைக்கி செய்ய முடியுமா அப்படின்னு வந்து தெரியாது. ஒவ்வொருத்தங்களுக்கு வந்துட்டு டைம் இல்லாமல் கூட போகலாம் இல்லையா. அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் இந்த தேவதையினுடைய நம்பரை மென்ஷன் பண்ணி பாசிட்டிவாக வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுவே வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலனை வந்துட்டு கொடுக்கும். அதனால தான் ஒரு தடவையாவது இதில் வந்துட்டு டைப் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கிராம்பை வந்து இந்த பேப்பருக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பேப்பரை வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட கோரிக்கை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. உங்கள் கையில் ரெண்டு லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும் உங்களோட தேவை பூர்த்தியான மாதிரியும் கற்பனை பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சு, நீங்கள் டெய்லியும் ஆஃபீஸ் போயிட்டுருக்கீங்க, சம்பளம் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இது போல் பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணுங்க. இந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய கபோர்டில் துணி எல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு அடியில் கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் இதை வச்சுருந்தீங்க அப்படின்னாவே போதும். அதாவது இன்றைக்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கும் இருக்கட்டும் நாளைக்கும் இருக்கட்டும், திங்கட்கிழமை நாளில் நீங்கள் இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க.
இந்த ரெண்டு கிராம்பையும் எங்கேயாவது கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இல்லைனா மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுருங்க.
நிச்சயமாக நூறு சதவீதம் இந்த ரெண்டு நாட்களுக்குள்ளாரையே நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அது வந்து நடந்துடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் வந்து தாமதமாகும். இருந்தாலும் நீங்கள் வந்து மனம் சோர்வடையாதீங்க.
அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டாக இந்த வாரத்துக்குள்ளாரையே நிச்சயம் வந்து நீங்கள் கேட்டது கிடச்சிரும். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக வந்தது நடந்துடும். நம்பிக்கையோடு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.